Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. வணக்கம். YRSK Mandalam பஜன்ஸ் குழுவினுடைய 58வது பாடல் ஆனந்தாஸ்ரமம் ஆனந்தமே என்னும் அண்மையில் விசிறி சங்கர் அவர்கள் ஆனந்தாசிரமம் சென்றபோது இயற்றிய பாடல் இங்கே அரங்கேற்றப்பட இருக்கின்றது. ஆனந்தாசிரமத்திற்கு 90களில் இருந்தே செல்கின்ற பாக்கியம் கிடைத்தது. பகவான் யோகிராம் சுரத்குமார் எல்லோரையும் ஆனந்தாசிரமம் சென்று வர பணிப்பார். 3 நாட்கள், அட்லீஸ்ட் 72 ஹவர்ஸ் சொல்வார். குறைந்தபட்சம் 3 நாட்கள் தங்கி வர வேண்டும் என யோகி குறிப்பிடுவது உண்டு. அந்த அளவிற்கு எல்லாரையுமே ஒரு ஆற்றுப்படுத்தினார் ஆனந்தாசிரமம் நோக்கி யோகி தன் காலத்திலே. அது நாங்கள் ஆனந்தாசிரமம் போய் ஒவ்வொரு முறை தங்கும்போதும் அது எவ்வளவு உண்மையானது, ஏன் யோகி நம்மளை அங்கே அனுப்புனாருங்கிறது ஆனந்தாசிரமத்தில் நம்ம தங்கி இருக்கும்போது நம்ம உணர்வோம். அப்பேற்பட்ட ஒரு ஆன்மீக அலைகள், அன்பின் அலைகள் நிறைந்து இருக்கிற ஒரு ஆசிரமம். தொடர்ந்து 90கள்லேருந்தே போயிட்டு இருந்தோம். சமீபத்தில் நாங்கள் கொஞ்சம் அன்பர்களோடு, விசிறி மனிதர் அன்பர்களோடு சென்றிருந்த போது ஒரு இதை உணர்ந்தாங்க. அங்கே நிறைய பஜன்ஸ் நடக்குது. மராட்டியில் பாடுறாங்க, குஜராத்தியில் பாடுறாங்க, ஹிந்தியில் பாடுறாங்க, அப்புறம் நம்ம தமிழில் பாடுறோம், மலையாளத்தில் பாடுறாங்க, எல்லா பாடலும் இருக்குது. அப்போ எல்லாம் பார்க்கும்போது ராம பஜன்ஸ், கிருஷ்ணா பஜன்ஸ், மீரா பஜன்ஸ் இது மாதிரி வருது. ஆனந்தாசிரம் மீது ஏன் ஒரு பாடல் இல்லை அப்படிங்கிற ஒரு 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 ஆதங்கம் இருந்தது. அது அது ஒரு அன்று இரவே அது ஒரு பாடலாக மலர்ந்தது. இந்த முறை நாங்கள் சென்றிருக்கின்ற போது அந்த பாடலை ஆனந்தாசிரமத்தில் சுவாமி முக்தானந்தா சாமியுடைய முன்னிலையில் அரங்கேற்றுகின்ற பாக்கியமும், 2 நாட்கள் அங்கு நடந்த பஜன் நிகழ்ச்சியின் போது இந்த பாடலை பாடுகின்ற பாக்கியமும் கிடைத்தது. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே எங்கள் ஆனந்தாசிரமம் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே ஆனந்தாசிரமம் ஆனந்தமே. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெய் ராமோ, ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெய் ராமோ. பப்பா விதைத்த நாம விதை பல்கி பெருகுது உலகமெங்கும், கிருஷ்ணாபாய் மாதாஜி அன்பினிலே கிளைத்தே வளருது ஞாலமெங்கும். பப்பா விதைத்த நாம விதை தான் யோகிக்குள்ள ஆழமாக போய் பதிஞ்சது. அதுதான் இன்றைக்கு பகவான் யோகிராம் சுரத்குமாராக மலர்ந்திருக்குது. அது உலகெங்கும் இன்றைக்கு பரவி இருக்கிறது. எனவே பப்பா விதைத்த நாம விதை பல்கி பெருகுது உலகமெங்கும். அது வேர்ல்டு லெவலில் போயிட்டு இருக்குது. கிருஷ்ணாபாய் மாதாஜி அன்பினிலே கிளைத்தே வளருது ஞாலமெங்கும். பப்பாவுக்கு அப்புறம் நீண்ட காலம் இந்த ஆசிரமத்தை நடத்தி சென்றது கிருஷ்ணாபாய் மாதாஜி. 89 வரை, 63 பப்பா சித்தி அடைந்தார். அல்லது 89 வரை அந்த அந்த நீண்ட நெடும் காலம் இந்த ஆசிரமத்தை அழகாக பப்பாவின் வழியில் கொண்டு வந்தது கிருஷ்ணாபாய் மாதாஜியுடைய அன்பு தான். அதெல்லாம் அது கிளைத்து வளர்கிறது. சச்சிதானந்தர் சுவாமிகளும் கர்ம யோக பாதையிலே கட்டி வளர்த்த ஆசிரமம் இது, காலத்தை வெல்லும் நிச்சயமாய். அதுக்கப்புறம் சச்சிதானந்த சாமி அவர் ஒரு நீண்ட காலம், அதாவது பப்பா காலத்திலிருந்தே அவருடைய பிஏவாக இருந்து வந்தவர் சச்சிதானந்த சாமி. பின்னாடி கிருஷ்ணாபாய் மாதாஜி காலத்திலையும் இருக்கிறாரு. அப்புறம் நீண்ட நெடுங்காலம் இது அவர் கர்ம யோகியாக இருந்து சொல்லப்போனால் சாமி அதிகம் வெளியே வர்றதே இல்லை. வந்த நிகழ்ச்சிகளே ஒன்று இரண்டு தான். ஒன்று காணிமட யோகிராம் சுகுமார் மந்திராலய அடிக்கல் நாட்டு விழாவிற்கும் திருப்பி அதற்கு கும்பாபிஷேகத்துக்கு வந்தார்கள். அது மாதிரி திருவண்ணாமலை ஆசிரமத்தினுடைய அடிக்கல் நாட்டுவதற்கும் சச்சிதானந்த சாமி வந்தாங்க. மற்றபடி சச்சிதானந்த சாமி ஒரு கர்மயோகி மாதிரி அந்த ஆனந்தாசிரமத்திலேயே தவத்தில் இருந்தவர். தன் தவத்தால் அதை வளர்த்தவர். சச்சிதானந்த சுவாமிகள் கர்மயோக பாதையிலே கட்டி வளர்த்த ஆசிரமம் இது. காலத்தை வெல்லும் நிச்சயமாய். கிட்டத்தட்ட இப்போ 2030 வந்துட்டா 100 ஆண்டுகள் ஆக போகுது. இப்போ 100 ஆண்டுகளாக தொடர்ந்து அங்கே நாமஜபம் காலை 6 முதல் மாலை 6 வரை ஸ்ரீராம் ஜெயராம் இடைவிடாது அங்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறது. முக்தானந்தர் தவதி இன்றைக்கு சுவாமி முக்தானந்தருடைய தலைமையில் அந்த ஆசிரமம் இயங்கிட்டு இருக்கு. முகிழ்த்தே வளரும் ஆனந்தாசிரமம். இன்றைக்கு பகவத்கீதை வகுப்புகள் ஃப்ரம் செல்ஃப் டு செல்ஃப், மிக அருமையான விஷயங்கள். அன்றாட வாழ்வில் யோகி கீதையை எப்படி அப்ளை பண்ணுங்கிறது, அப்ளைடு கீதா அப்படிங்கிற புதிய தளத்திலே அழகாக நடத்தி செல்கிறார்கள் முக்தானந்தா சாமிகளும் அன்னை அவர்களும். இது பகவானுக்கு ரொம்ப பிரியமானது. கீதையை மிகவும் போற்றியவர் யோகி, கீதையின் பாதையில் நடந்தவர் யோகி. இன்றைக்கு ஆனந்தாசிரமம் அந்த பகவத்கீதையை மிக எளிமையாக நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் அப்ளை பண்ணுற அளவுக்கு அதை எடுத்து செல்கிறார்கள். நாளும் நாடி வந்திடுவோம், நாம் நாமம் கூறி உய்ந்திடுவோம், தேனும் பாலும் தெவிட்டா அமுதும் திவ்ய நாமம் என்றிடுவோம் என்று இந்த பாடல் சொல்கின்றது. எல்லோரும் நம்ம அங்கே வருவோம், அந்த திவ்ய நாமம் பாடி நாம் உய்தி பெறுவோம். தேனும் பாலும் தெவிட்டா அமுதும் வேறு எதுவும் இல்லை, அது திவ்ய நாமம் தான் என்று சொல்லி அந்த ஸ்ரீராம் ஜெயராம் பாடி அந்த பாடல் நிறைவு செய்கின்றது. அந்த பாடலை இப்போது உங்கள் மத்தியிலே வழங்க வருகின்றார் திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள். ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே எங்கள் ஆனந்தாஸ்ரமம் ஆனந்தமே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே எங்கள் ஆனந்தாஸ்ரமம் ஆனந்தமே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே ஆனந்தாஸ்ரமம் ஆனந்தமே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே ஆனந்தாஸ்ரமம் ஆனந்தமே. ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஓம். பப்பா விதைத்த நாம விதை பல்கி பெருகுது உலகமெங்கும். பப்பா விதைத்த நாம விதை பல்கி பெருகுது உலகமெங்கும். கிருஷ்ணாபாய் மாதாஜி அன்பினிலே கிளைத்தே வளருது ஞாலமெங்கும். கிருஷ்ணாபாய் மாதாஜி அன்பினிலே கிளைத்தே வளருது ஞாலமெங்கும்.
ஆனந்தம் ஆனந்தமே எங்கள் ஆனந்தாஸ்ரமம் ஆனந்தமே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே ஆனந்தாஸ்ரமம் ஆனந்தமே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராம் ஓம். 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 சச்சிதானந்த சுவாமிகளும் கர்ம யோக பாதையிலே, சச்சிதானந்த சுவாமிகளும் கர்ம யோக பாதையிலே கட்டி வளர்த்த ஆசிரமம் இது காலத்தை வெல்லும் நிச்சயமாய். கட்டி வளர்த்த ஆசிரமம் இது காலத்தை வெல்லும் நிச்சயமாய். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே எங்கள் ஆனந்தாஸ்ரமம் ஆனந்தமே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே ஆனந்தாஸ்ரமம் ஆனந்தமே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராம் ஓம். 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 முக்தானந்த தவத்தினிலே முகிழ்த்தே வளரும் ஆனந்தாசிரமம். முக்தானந்த தவத்தினிலே முகிழ்த்தே வளரும் ஆனந்தாசிரமம். முக்தியை நாடும் எல்லோருக்கும் ஞான சக்தியை தந்திடும் ஆனந்தாசிரமம். முக்தியை நாடும் எல்லோருக்கும் ஞான சக்தியை தந்திடும் ஆனந்தாசிரமம். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே எங்கள் ஆனந்தாசிரமம் ஆனந்தமே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே ஆனந்தாசிரமம் ஆனந்தமே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராம் ஓம். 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 நாளும் நாடி வந்திடுவோம் நாம் நாமம் கூறி உய்ந்திடுவோம். நாளும் நாடி வந்திடுவோம் நாம் நாமம் கூறி உய்ந்திடுவோம். தேனும் பாலும் தெவிட்டாமுதும் திவ்ய நாமம் என்றிடுவோம். தேனும் பாலும் தெவிட்டாமுதும் திவ்ய நாமம் என்றிடுவோம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராம் ஓம். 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 ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே எங்கள் ஆனந்தாசிரமம் ஆனந்தமே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே ஆனந்தாசிரமம் ஆனந்தமே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராமோ. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராமோ. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராமோ. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராம்.